நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் jayamtv.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தரிசிக்க இருக்கக்கூடிய ஆலயம் tirunelveli மாவட்டத்தில் ஆழ்வார்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வன்னியப்பர் சிவகாம சுந்தரி தேவி ஆலயம்தான். இந்த திருத்தலத்தின் சிறப்பு அம்சங்கள்: தமிழகத்தில் எங்குமில்லாத தனி சிறப்பு பெற்ற ராகுகேது வழிபாட்டு ஸ்தலம், திருமண தடை நீக்கும் மற்றும் குழந்தை பேறு அருளும் அம்பிகை, அக்னி தேவனாகிய சூரிய பகவான் சாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம். இத்தனை தனி சிறப்பு பெற்ற திருக்கோவிலின் தல வரலாறு காணலாம் வாங்க. முன்னொரு காலத்துல துவாரக யுகத்தோட இறுதியில பிரளயத்தின் போது மனித உயிர்கள் அக்னியால் மாளுவதை தடுக்க சப்தரிசிகள் யாகம் செய்யறாங்க. இதை அறிந்த அக்னி தேவன் யாகத்தால தனது சக்தியை இழக்க நேருமோ அப்படின்னு எண்ணி யாகத்தை தடுத்து நிறுத்துறாரு. இதனால கோபம் கொள்ற சப்தரிஷிகள் அக்னி பகவான ஒளியிழந்து போகுமாறு சபிக்கிறாங்க. சாபத்திலிருந்து தன்னை காத்து கொள்றதுக்காக அக்னி தேவன் பூலோகத்துல இந்த திருத்தலத்துல எதிரே உள்ள சுனையில தான் மீனா உருமாறுறாங்க. இருப்பினும் ரிஷிகளோட சாபம் அக்னி தேவனை ஆட்கொள்ளுது. சாபத்திற்கு ஆளான அக்னி பகவான் மீண்டும் தன்னோட பழைய நிலையை பெற என்ன செய்யறது அப்படின்னு தவிக்கிறாரு. அப்படி தவிக்கும் போது திருக்கைலை மலையில இருக்கிற சீதமா முனிவர் சாப விமோச்சனம் பெறக்கூடிய வழிய அக்னி தேவனுக்கு கூறுகிறார். அதன்படி அக்னி தேவனும் திருக்கைலை நாதனுக்கு தன் திருக்கரத்தாலேயே சிவலிங்கம் ஒன்றை ஸ்தாபித்து நதியோட கரையில பூஜை செய்கிறார். அவரோட பூஜைக்கு எம்பெருமான் சிவனும் காட்சி அளிக்கிறார். அக்னி தேவனோட சாபத்திற்கும் விமோசனம் கொடுக்கிறார். அக்னி தேவனும் தன்னோட மீண்டும் தன்னோட ஒளியை பெறுகிறார். அக்னி தேவனால தன்னோட திருக்கரத்தாலேயே உருவாக்கப்பட்ட இந்த இறைவனுக்கு அக்னீஸ்வரர் என்ற பெயர் உண்டானதா தல வரலாறு கூறுகிறது. இந்த கோவில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்றாங்க. ராம நதிக்கரையில பாண்டிய மன்னன் மாறவர்மன் சுந்தர பாண்டியனால கட்டப்பட்டதாகவும் நம்புறாங்க. tirunelveli மாவட்டம் பாபநாசம் மற்றும் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அடுத்தபடியா மூன்றாவது பெரிய ஆலயமா இந்த திருத்தலம் விளங்குது. இந்த கோவிலோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னா, காசியில பஞ்ச குரோச தலங்கள்ல யார் வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு பாவம் செய்யற எண்ணமே தோன்றுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. பஞ்சகுரோச தலம் அப்படின்னா என்னன்னா, இந்த பூமியில பிறந்தவங்க ஒவ்வொருத்தரும் தன்னோட வாழ்க்கையில ஒரு முறையாச்சு காசிக்கு போய் அங்க இருக்கிற காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சி அம்மனையும் வழிபட்டு வர வேண்டும்ங்கிறது ஐதீகம். ஆனா பெரும்பாலானவங்களால அது இயலாத காரியமா தான் இருக்குது.
ஏழை எளிய மக்களால அவ்வளவு தூரம் போய் இறைவனை தரிசித்து வருவதுங்கிறது ஒரு சாத்தியமில்லாத ஒன்றுதான். அதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த பஞ்ச குரோச தலங்கள் அப்படிங்கிற ஐந்து சிவாலயங்கள். குரோசம் அப்படிங்கிறதுக்கு இரண்டரை நாளிகையில் கடந்து செல்லக்கூடிய தூரம் என்று பொருள். தேவர்களுக்காக தோன்றிய அமுத குடத்தை மனிதர்களோட பயன்பெறதுக்காக அம்பை எய்தி உடைக்கிறார் ஈசன். அந்த அமுதம் ஐந்து இடங்கள்ல குரோசம் வர பரவுது. இந்த ஐந்து குரோசம் வர பரவுன இடம்தான் ஐந்து தலங்களாகவும் மாறுது. இந்த ஐந்து தலங்கள் தான் பஞ்ச குரோச தலங்கள் அப்படின்னு அழைக்கிறோம். tirunelveli மற்றும் தென்காசி அருகிலேயே இந்த ஐந்து தலங்களும் இருப்பது இன்றும் ஒரு தனி சிறப்பு. பாபநாசம் பாபநாசநாதர், பாப்பான்குளம் ராமேஸ்வரர் மற்றும் இன்று நாம் தரிசித்துக் கொண்டிருக்கும் ஆழ்வார்குறிச்சி வன்னீஸ்வரர் கோவில், நான்காவதா திருவாலீஸ்வரம் திருவாலீஸ்வரநாதர், இறுதியா சிவசைலம் சிவசைலப்பர் ஆகிய ஐந்து தலங்கள் ஆகும். மற்றும் ஒரு கோவிலின் தனி சிறப்பு என்ன அப்படின்னா நவகிரக பரிகார இயந்திரம் தான். மற்ற கோயில்ல இருக்கிற மாதிரி இங்க இருக்கிற நவகிரக சன்னதி இல்லை. சுவாமி சன்னதியோட முன்பு இருக்கிற மண்டபத்துல நவகிரக இயந்திரம் புடை சிற்பமா இருக்குது. இது ஒரு அபூர்வ அமைப்பாகும். கன்னியாகுமரி மாவட்டத்துல சுசீந்திரம் தாணுமலையான் கோவில்ல இருக்கிற நீலகண்ட விநாயகர் முன்பு இருக்கிற இந்த மண்டபத்துல இது போல ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா சிவனுக்கு முன்னாடி நவகிரக இயந்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது இங்க மட்டும்தான். பிற கிரகங்களோட பாம்பு வடிவில ராகு கேது இருக்குது. இந்த கிரகங்களை பாம்பாட்டிகள் போன்ற உருவில இருக்கிறவங்க ஆட்டி வைப்பது போல இந்த சிற்பமானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு வெளியே கொஞ்ச தூரத்துல அக்னி தீர்த்தத்துல நீர் இருக்குது. இந்த தீர்த்தத்துக்குள்ள இருக்கிற நீர் சிவலிங்க மண்டபத்தை மூழ்கடிச்சா மழை வரும் அப்படிங்கிறது ஐதீகம். சாஸ்தா சன்னதியில சாஸ்தா பலிபீட வடிவில இருக்க அருகில் பூர்ண புஷ்பகலா அருள்பாலிக்கின்றனர். கருவூர் சித்தர் ஒரு தூணில் நாயுடன் காட்சி தருகிறார். சித்தர் வழிபாடு செய்யறவங்களுக்கும் தியானம் செய்யறவங்களுக்கும் ஏற்ற அமைதியான சூழல்ல இந்த கோவில் இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் மக்களின் நம்பிக்கைகள். அம்பாள் சிவகாம சுந்தரியை வழிபட்டால் கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும் என்பது நம்பிக்கை. இக்கோவிலின் சன்னதியில் முன்பு உள்ள மண்டபத்தில் தூணில் கர்ப்பமான நிலையில் ஒரு அம்பிகை காட்சி தருகிறாள். அவளுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சுகப்பிரசவம் ஏற்படும் என்பது பக்தர்கள் நம்பிக்கை. மேலும் குழந்தை இல்லாத பெண்களும் இந்த அம்பிகையை வழிபடுகின்றனர். காலசர்ப்ப தோஷம், ராகுகேது தோஷம் போன்ற கடுமையான தோஷங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த திருத்தலத்தில் தனி சிறப்பு பெற்ற ராகு கேதுவுக்கு ஆராதனை செய்து வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்பது தனிச்சிறப்பு. இந்த கோவிலில் வழிபாடுகளை மதத்தினரும் மேற்கொண்டு பலன் பெறுவதால் இது சர்வ சமய மதத்தினருக்குமான பிரார்த்தனை தலமாகவும் விளங்குது.
வேண்டுதல் நிறைவேறியதற்கான சாட்சியா மாற்று மதத்தினரால இந்த திருத்தலத்துக்கு காணிக்கையா வழங்கப்பட்ட பல வகைப்பட்ட பொருட்கள்ல அவங்களோட பெயர் பொறிக்கப்பட்டுள்ளதை வச்சு மாற்று மனது மதத்தினரும் இந்த கோவிலில் வழிபடுகின்றனர் என்பதனை நாம் அடையாளம் காணலாம். இந்த திருக்கோவிலின் திருவிழாக்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை ஆகிய தினங்கள்ல திருவிழாக்கள் நடைபெறுது. பேருந்து வசதி tirunelveli மற்றும் தென்காசி ஆகிய இரண்டு மாவட்டத்திலிருந்தும் இந்த ஆழ்வார்குறிச்சி நகருக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. வாழ்வில் ஒரு முறையேனும் குடும்பத்தோடு இந்த திருத்தலத்திற்கு சென்று வழிபடுங்கள். இறைவனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.